வணக்கம். இந்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் யாருக்காக முதலில் பணியாற்ற வேண்டும்? வேறு ஏதேனும் ஒரு நாட்டிற்காகவா, உலக நன்மைக்காகவா, அல்லது இந்தியாவிற்காகவா? இந்தியா மட்டுமல்ல, உலகின் எந்த நாட்டின் மக்களும் அந்நாட்டின் பிரதமரையோ அல்லது ஜனாதிபதியையோ அந்த நாட்டின் நலனுக்காக செயல்பட வேண்டித்தான் தேர்வு செய்கிறார்கள். சரிதான், உலக நலனுக்காக உழைக்கலாம், மற்ற நாடுகளின் நலனுக்காகவும் உழைக்கலாம் என்பது நமது தனிப்பட்ட கருத்தாகும். ஆனால் சொந்த நாட்டு மக்களின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வுக்கான செயல்களுக்கு பிறகு மட்டும் அதையெல்லாம் பற்றி சிந்தித்தால் போதும் என்பது நமது கருத்தாகும். அப்படி அல்லாமல் நாம் ஒரு பிரதமரை தேர்ந்தெடுத்து அந்த பிரதமர் உலக நாடுகளின் விவகாரங்களை கவனித்துக் கொண்டு இந்தியாவின் நலனுக்கு மதிப்பளிக்காமல் இருந்தால் அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்திய பிரதமர் நரேந்திர modi இந்தியர்களுக்காகத்தான் உழைக்க வேண்டும். இதை நாம் சொல்வதற்கு காரணம், நரேந்திர modi ரஷ்யாவிற்கு சென்று விளாடிமிர் புட்டினை கட்டிப்பிடித்ததை உக்ரைன் அதிபர் zelensky விமர்சித்திருக்கிறார். india russia இடையேயான உறவில் உக்ரைனுக்கு என்ன சம்பந்தம் உள்ளது என்று தெரியவில்லை. ஏதோ ஒரு நாடு அந்நாட்டு ஆட்சியாளரின் அறிவின்மையால் வேறொரு நாட்டுடன் போருக்கு சென்றால் நாம் நமது நட்பு நாடுடன் பகைமை கொள்ள வேண்டிய அவசியம் என்ன உள்ளது? இதே அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் எல்லாம் இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தபோது வாயடைத்துக் கொண்டு இருந்தவர்கள் தானே. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் நடக்கிறது, பாகிஸ்தான் அதிபர் போர்க்குற்றவாளி, எனவே பாகிஸ்தானுடன் உறவு வேண்டாம் என்று சொல்ல ஐரோப்பிய நாடுகள் தயாராகினவா? அவ்வளவு ஏன் இன்று இந்தியா எமது உற்ற நண்பன் என்று கூறும் அமெரிக்கா தயாரானதா? இந்தியா சீனா போர் நடந்தபோது கூட அவர்கள் அதை செய்யவில்லை. பின்னர் அப்படி இந்தியா பாகிஸ்தான் போரில் செய்வார்கள். நாளை ஒருவேளை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு போர் நடந்தால் அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் சேர்ந்து பாகிஸ்தானை தனிமைப்படுத்துவார்களா? ஒருபோதும் இல்லை. அவர்கள் அனைவரும் தங்கள் நலன்களைத்தான் பார்ப்பார்கள். முடிந்தால் இந்தியாவுக்கும் ஆயுதம் விற்பார்கள், பாகிஸ்தானுக்கும் சில ஆயுதங்களை விற்பார்கள். அப்படி இருக்க பிரதமர் நரேந்திர modi ரஷ்யா சென்று புட்டினை கட்டிப்பிடித்தது ஜெலன்ஸ்கிக்கு பிடிக்கவில்லையாம். modi யின் வருகை அமைதிக்கு பெரும் சீரழிவு என்று zelensky கூறுகிறார். உண்மையில் அமைதிக்கு விழுந்த கடுமையான அடியாக zelensky உக்ரைன் அதிபரானதை சொல்லலாம். வேறு யார் அந்த நாட்டின் அதிபராக இருந்திருந்தாலும் ரஷ்யா போன்ற ஒரு பெரிய நாட்டோடு போருக்கு சென்றிருக்க மாட்டார்கள். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் வார்த்தைகளை நம்பி போருக்கு செல்லும் அறிவீன செயலை செய்திருக்க மாட்டார்கள். zelensky அரசாங்கம் உண்மையில் ரஷ்யாவை போருக்குள் இழுத்துவிட்டது என்று சொல்லலாம். இந்த உக்ரைன் தேசம் ஒரு காலத்தில் சோவியத் யூனியனின் அங்கமாக இருந்த ஒரு நாடாகும். சோவியத் யூனியனுக்கு எதிராக உருவாக்கப்பட்டதுதான் நேட்டோ கூட்டமைப்பு. அந்த நேட்டோ கூட்டமைப்பில் உறுப்பினராவதற்கான என்ன அவசியம் ஜெலன்ஸ்கியின் முன்னில் இருந்தது என்பது தெரியவில்லை. ஜெலன்ஸ்கியின் சுயநல லட்சியங்கள் அல்லது மாயைகள் அல்லது அவரது தனிப்பட்ட நலன்களின் பெயரில் ஒரு நாட்டை போரில் தள்ளியுள்ளார் அவர். உண்மையில் உக்ரைன் மக்களை பொறுத்தவரை அமைதிக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய அடி என்பது அவர்கள் செய்த ஒரு தவறுதான். ஒரு சீரியல், திரைப்படம் மற்றும் வெப்தொடரை எடுத்துக்கொண்டிருந்த ஒருவரை அந்நாட்டின் அதிபராக்கியதுதான் அவர்கள் செய்த அந்த தவறு. திரைப்படங்கள், சீரியல்கள், வெப் சீரியல்களில் அவர் காட்டியது போல் நாட்டை ஆண்டால் வளர்ச்சி, பெரும் முன்னேற்றம் ஏற்படும் என்று நம்பிய சாதாரண மக்கள் ஏமாற்றப்பட்டுள்ளார்கள் உக்ரைனில். அதை விட்டுவிடுவோம். இப்போது நரேந்திர modi யின் வருகை அமைதிக்கு ஏற்பட்டுள்ள பெரும் அடி என்று சொல்கிறார் zelensky.
நரேந்திர modi செல்வதற்கு சற்று முன்பு வரை அங்கு அமைதி பூத்து குலுங்கியதா என்பது தெரியவில்லை. எது எப்படியோ ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் குழந்தைகள் மருத்துவமனை உட்பட முப்பத்து ஏழு பேர் பலியாகியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அது மிகவும் தீவிரமான ஒரு விஷயமாகும். மூன்று குழந்தைகள் உட்பட முப்பத்தேழு பேரை கொன்று காயப்படுத்திய ரஷ்யா தாக்குதல் நடத்திய அதே நாளில் உலகின் மிகப்பெரிய ஜனநாயகத்தின் தலைவரான இந்திய பிரதமர் இரத்த சக குற்றவாளியை அரவணைப்பது மிகவும் ஏமாற்றமளிக்கிறது என்று zelensky கூறியுள்ளார். சமாதான முயற்சிகளுக்கு அது பின்னடைவு என்றும் கூறுகிறார் அவர். தாக்குதல் காட்சிகளை ட்விட்டர் பக்கத்தில் பதிவிடவும் செய்துள்ளார் zelensky. ஆனால் அவர்கள் செய்யும் தவறுகளுக்காக, அறிவில்லா செயல்களுக்காக இந்தியா இந்தியாவின் நலன்களுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் இருக்க முடியாது என்பதை zelensky போன்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது இந்த விஷயத்தில் இந்தியா எந்த நாட்டையும் ஆதரிக்கவில்லை. போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றுதான் பிரதமர் modi ரஷ்யாவில் இருந்து கொண்டும் கூறியுள்ளார். ஆனால் இந்தியாவின் எக்காலத்தைய மிகச்சிறந்த ஒரு நட்பு நாட்டின் தலைவரை, உலகின் மிக முக்கியமான ஒரு தலைவரை காணச் செல்லும் போது பிரதமர் modi அவரை காணக்கூடாது, அவரை அரவணைக்க கூடாது என்றெல்லாம் நினைத்தால் அந்த நினைப்பை zelensky அவரது சட்டைப்பைக்குள் வைத்துக் கொள்ளத்தான் வேண்டும். ரஷ்யா உக்ரைன் இடையேயான பிரச்சனையை அவர்களுக்குள் தான் தீர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் சாத்தியமும் கூட. இந்தியா சீனா இடையே முருகல் நிலை உருவான போது அமெரிக்கா நாங்கள் தலையிடலாமா என்று பலமுறை கேட்டுக்கொண்டே இருந்ததை நாம் அறிவோம். ஆனால் அதற்கான எந்த அவசியமும் இல்லை, அதை கையாள இந்தியாவிற்கு நன்றாக தெரியும் என்று பதிலளித்தது இந்தியா. இந்தியா எந்த ஒரு நாட்டையும் எங்கள் பிரச்சனையில் தலையிட வேண்டும் என்று அழைப்பு விடுக்கவில்லை. அது மட்டுமல்ல, ஏதேனும் ஒரு எதிரி நாட்டின் தலைவர்களை மற்றவர்கள் காண்பதையோ அந்த நாடுகளுக்கு பயணம் செய்வதையோ இந்தியா எதிர்க்கவும் இல்லை. இந்தியா நடத்திய போர்களிலோ அல்லது மற்ற பிரச்சனைகளிலோ எந்த நாட்டின் உதவியும் இந்தியாவிற்கு கிடைத்திருக்கவில்லை. இந்தியா சீனா போரில் ரஷ்யா மட்டுமே இந்தியாவிற்கு உதவியாக வந்திருந்தது. அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக தமது கப்பல் படையை அனுப்பிய போது ரஷ்யா இந்தியாவிற்கு ஆதரவாக கப்பல் படையை அனுப்பி அமெரிக்க கப்பல்களை மறித்து திருப்பிவிட்டிருந்தது. மற்றபடி பல நாடுகளுடன் சிறந்த நட்பை கொண்டுள்ளது பாரதம். ஏராளமான ஆயுதங்களை மற்ற நாடுகளில் இருந்து இந்தியா வாங்கியுள்ளது. ஆனால் அவையெல்லாம் இலவசமாக கிடைத்தவை அல்ல, பில்லியன் கணக்கில் டாலர்களை கொட்டி கொடுத்துதான் பாரதம் வாங்கியுள்ளது. எனவே இந்தியாவின் முதன்மையான நோக்கம் இந்தியாவின் நலன்களை காப்பதுதான். அதனால் ரஷ்யாவுடனான வர்த்தகத்தை அதிகரிக்க முயற்சிகளை செய்து கொண்டுள்ளது பாரதம். இப்போது ரஷ்யா அதிக அளவில் சீனாவை சார்ந்திருப்பதை குறைக்க தேவையான நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறது. அவற்றுக்கும் அப்பால் இந்தியாவின் மிகப்பெரிய பாதுகாப்புத்துறை பங்காளியாகும் ரஷ்யா. இந்தியாவிலிருந்து விண்வெளிக்கு செல்ல உள்ள வீரர்களுக்கு ரஷ்யாவில் தான் பயிற்சி அளிக்கப்படுகிறது. அவ்வாறு இந்தியாவும் ரஷ்யாவும் விண்வெளித்துறையில் ஒத்துழைக்கின்றன. எனவே இந்தியா ரஷ்யா உறவை பற்றி சொல்வதற்கு ஏராளமான விஷயங்கள் இங்கு உள்ளன. அதனால் இந்தியாவின் நலன்களுக்காக இந்திய பிரதமர் ரஷ்யாவிற்கு சென்று அதிபரை சந்திப்பது இயல்பான ஒரு விஷயம்தான். இந்தியாவின் நலனுக்கும் இந்தியாவின் முன்னேற்றத்திற்கும் அது அவசியமாகும். இந்திய மக்கள் இந்தியாவிற்காக பாடுபடுவார் என்றுதான் modi யை தேர்வு செய்துள்ளார்களே தவிர உக்ரைனுக்காகவோ அல்லது மற்ற நாடுகளுக்காகவோ பாடுபடுவார் என்று அல்ல. எனவே zelensky யின் குற்றச்சாட்டை புறக்கணிப்பதுதான் ஒரே வழி. காரணம், zelensky நல்லவர் ஒன்றுமல்ல, இந்திய பிரதமரின் பயணத்தை விமர்சிக்கும் அளவுக்கு.